இப்போ வந்து மிதுன லக்னத்துக்கு ஆரம்பிச்சு பண்ண போறாரு.
நீங்களே சொல்லிடுவீங்க எந்த திசை லாஸ் ஆகும், எந்த திசை ப்ராஃபிட் கொடுக்கும்ட்டு. மிதுன லக்னம், குரு வக்ரம், இங்க வந்து தேய்பிறை சந்திரன். இந்த சந்திரனை அப்படியே எடுத்து பார்ப்பீங்க, தேய்பிறை வளர்பிறை பார்க்கணும், யாருமே பார்க்கறது இல்லை.
நீங்க ஆப் வச்சிருக்கீங்க.
ஆப் நம்ம வச்சிருக்கோம் சார், ஆப் நம்ம கொடுக்குறோம். அதே போல ஜாதகம் பார்க்குறோம், கிளாஸஸ் எடுக்கிறோம். மெயினாக நம்மளுடைய இதே வந்து பேலன்ஸ் தொழில்முறை ஜோதிடம். ஒரு தொழில் முறையா நம்ம எப்படி வந்து ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லணுங்கிறது நம்மளுடைய கான்செப்ட். நம்ம பிரிச்சு சொல்றது நம்மளுடைய விஷயங்கள். நட்சத்திரம் எப்ப இயங்கும், வீடுகள் எப்ப இயங்கும், எல்லாமே கொடுத்துருவோம்.
உங்க சாஃப்ட்வேர்ல வந்து அது எல்லாமே தெரிஞ்சு
நம்ம எல்லாமே கொடுத்துருவோம். நம்ம சாஃப்ட்வேரே பாருங்க, இண்டிவிஜுவல் சாஃப்ட்வேரா இருக்கும், உயிர் பொருள் கான்செப்டோட பிரிச்சு கொடுத்துருவோம். பொருளாதாரத்தை கொடுக்குதுன்னா எப்படி வருங்கிறத நம்ம சொல்லிடுவோம். பாவங்களை இயக்கிறதுக்கு எப்படி சொல்லுவோம், 1 5 9 என்ன, 2 6 10 என்ன, 3 7 11 என்ன, 4 8 12 என்னங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடுவோம். அது தெளிவா சொல்றதுனாலதான் மக்கள் திரும்ப வர்றாங்க நம்ம கிட்ட. ஏன்னா நம்ம சொல்லுவோம், சில பேருக்கு ஆகாதுன்னா ஆகாதுதான். நீங்க தலைகீழ ஆகாதுங்கிற விஷயங்கள் ஆகாதுதான். நம்ம வந்து சார் அடுத்த வருஷம் வந்துடணும், அதுக்கு அடுத்த வருஷம் வந்து குரு பார்வை வருது, ஏழரை சனி வருது, எதுக்குமே இல்லை. ஏழரை சனியில 3 தடவை மோடி வந்து பிரதமர் ஆயிட்டாரு. இப்ப அவருக்கு நல்லதே நடக்கலையா, கெட்டதே நடக்கலையா சொல்லுங்க? பேரு கெடுது, அவ்வளவுதான். ஆனா பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜெயிச்சுதான் இருக்காரு. அப்ப திசாபுத்தி தான் முடிவு பண்ணும். கோச்சாரம் என்பது திசாபுத்திகளின் அடிப்படையில் தான் வேலை செய்யும்.
முத்துக்குமார் ஃபீஸ் வந்து நீங்க அவருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, அவர் சொல்லுவாரு.
செவ்வாய் வக்ரம், சனி வக்ரம். டேட் ஆஃப் பர்த் போட மாட்டோம், ஏன்னா கிளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதகம், இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர். இந்த ஜாதகம் பாருங்க, கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே செவ்வாய் சனி வக்ரமா இருக்காரு. குரு வக்ரம் 2ஆம் இடத்தில், அதுக்கப்புறம் 3ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன், 4ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் சுக்கிரன், 6ஆம் இடத்தில் புதன், 7ஆம் இடத்தில் சூரியன், 10ஆம் இடத்தில் ராகு, 12ல மாந்தி. பாருங்க, கிரகங்கள் தொடர்ந்து 7 கட்டத்துல இருக்கும். கரெக்டுங்களா? பார்த்தோம்னா மாளவியா யோகம்பாங்க, ஏதோ சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ள போகவே மாட்டோம். ஜாதகர் வர்றாரு, வரும்போது இவங்களுக்கு வந்து சுக்கிர திசையுடைய முடிவுல நம்ம கிட்ட வராங்க. புதன் கேது முடிஞ்சு சுக்கிர திசை.
சுக்கிர திசை போகுது பாருங்க. இந்த சுக்கிர திசையை வந்து சுக்கிரன் வந்து பாருங்க எங்க இருக்காரு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜாதகத்துக்கு 5ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு. இந்த லாஸ் பண்றவங்க நானும் பார்த்துட்டேன். இந்த 5 9 இருக்கவங்க தான் லாஸ் பண்ணிட்டு நம்ம கிட்ட வர்றதே. நானும் சொல்லுவேன், 5 பூர்வ புண்ணியம் பாக்கியம் எல்லாம் எடுக்காதீங்க, 5 9 அப்படி எடுக்காதீங்க சார், அது லாஸை கொடுக்கும், லாஸை கொடுக்கும், அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சா நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவேன். கேட்கவே மாட்டாங்க. இங்க பாருங்க, இது வராங்க சுக்கிர திசை, சரிங்களா? சுக்கிரன் வாங்கின சாரம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய சாரம். அதுக்கப்புறம் வீடு கொடுத்தவன் வந்து சனி, அவர் வந்து வக்ரமாய் லக்னத்துல பாருங்க. சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவன் 3ஆம் இடத்துல, வீடு கொடுத்தவன் லக்னத்துல, 5 6 கூடிய சனி, 11ஆம் இடத்துடைய சந்திரனுடைய தொடர்பு. நம்ம எடுத்தோம்னா 11 சூப்பரா வந்துருவீங்க, பக்கா வந்துருவீங்க, எல்லாம் நல்லா இருந்தாங்க. முடியும் போது ஒண்ணுமே இல்லை, கையில 0.
எந்த தசை?
சுக்கிர திசையில, சுக்கிர திசை கடைசியில இந்த சுக்கிரன் பாருங்க 2க்கும் 9 கூடையவன், கரெக்டுங்களா?
சுக்கிரன். பிறக்கும்போது என்ன தசை?
கேட்டை புதன் திசை, சரிங்களா? 2 9 கூடிய திசை. அப்ப 2 9ங்கிறப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், ஒரு பகுதி லாஸ் ஒரு பகுதி பிளஸ். ரெண்டாம் இடம் வந்து பொருளாதார ஸ்தானம், 9 என்பது பொருளாதாரத்தை மறுக்கக்கூடிய ஸ்தானம். ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிட்டோம், ஒரு பிளஸ் ஒரு மைனஸ். எப்ப பிளஸ் எப்ப மைனஸ் மட்டும் தான் நான் நோட் பண்ணணும். அடுத்தது வந்து பாருங்க, இந்த திசை வந்து 5ல போய் உட்கார்ந்தாரு. 5ங்கிறது ஒரு மைனஸ். 11 கூடிய சாரம் அவர் 3ஆம் இடத்துல. அதே போல வீடு கொடுத்தவன் சனி 5ல, மீண்டும் லாஸ். 11 ஓகே, 3 ஓகே, இந்த 5 வந்து ஆகாது. திசைநாதன் சார் லக்னத்துல இருந்தா மைனஸ். 5ஆம் அதிபதியா வராரு இல்லைங்களா, அதனால எடுத்தோம். இந்த கிரகம் இங்க உட்கார்ந்தா ஓகே சார், இங்க உட்காரக்கூடாது. 5ங்கிறது பொருளாதாரத்தை மறுக்கக்கூடிய பாவம். அப்ப பொருளாதாரம் அடிவாங்க போகுது. ஷேர் மார்க்கெட்ல லாஸ் ஆன ஒரு கிரகம் ஜாதகம், சரிங்களா? அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க சார் சந்திரன் நல்லா இருக்கு. இவரு கண்டிப்பா வந்து சுக்கிரன் வந்து பாருங்க 9 குடையவர் 5ஆம் இடத்துல, 9 5 கனெக்ட் ஆனாலும் டோட்டல் வாஷ் அவுட். ரெண்ட பாருங்க ஹோல்டிங் கெப்பாசிட்டி பாருங்க, சுக்கிரனுடைய 9ஆம் வீட்டு தான் ஹோல்டு பண்ணார், 2ஆம் இடத்தை ஹோல்டு பண்ணல. 2ங்கிறத பொருளாதார பாவம், பொருளாதாரத்தை கைவிட்டுட்டார். அந்த பாவத்துக்கு 4 8 12 போய் 4ஆம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ண. 4ன்னா விரயம், 4ன்னா சுகஸ்தானம்னு எடுக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு சுகமா தூங்குறது தான் 4, கம்ஃபர்டபுளா இருக்கிறது தான் 4. ஆனா சம்பாதிக்கணும்னா 4 8 12 பொருளாதாரமா வேலை செய்யணும். இந்த பாவத்துக்கு நெகட்டிவ் பாவம், இந்த பாவத்தை ஹோல்டு பண்ண. அப்ப 9, அப்ப 5 9ங்கிறது ஸ்ட்ராங்கா வேலை செய்யறாரு. சாரம் கொடுத்தவன் மறுபடியும் 5ல ஒரு லக்னத்துல. இது டோட்டலா மைனஸ் பண்ணக்கூடிய இடம். நம்ம பார்த்தோன்னா சொல்ல சார் ஒரு லாஸ் உண்டு. 2 9 அப்பாவளி பிரச்சனைகள், அப்பாவளி சொத்துக்கள், இதுல ஏதாவது கைவிட்டீங்களா, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்க்காக மைனஸ் செலவு பண்ணீங்களா, உங்களுடைய 5ல போய் கிரகம் உட்கார்ந்துட்டு ஷேர் மார்க்கெட் 5 சந்திரன் வந்துட்டாரா 11 5 11 எல்லாமே ட்ரேடிங் சொல்லக்கூடிய இடம். ட்ரேடிங்ல லாஸ் பண்ணீங்களா கேட்டா ஆமான்ட்டாங்க. இது பண்ணவே கூடாது. பார்த்தோன்னா சொல்லிடலாம். சரி, இது மட்டுமே நம்ம சொன்னோம்னா அப்படி கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் என்னென்ன சொன்னோம்னு பாருங்க.
இந்த லக்னத்துக்கு பாதகம் எது? குரு பாதகாதிபதி. இந்த பாதகாதி இங்க விரயம் எடுக்கக்கூடாது. விரயம் எடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா சூரியனுக்கு வந்து பொருளாதாரம் ஆன்மகாரகன், பொருளாதாரத்தை கொடுக்காத கிரகம் தான் அது. பொருளாதாரத்தை கொடுக்காது. சரிங்களா? பாதகாதிபதி இந்த உபய லக்னங்கள் வந்து பாதகாதிபதி யாருன்னு பார்க்கணும். இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு, இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு தான். இது உயிர் பாதகம், இது பொருள் பாதகம். அப்போ பொருள் பாதகத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் இது. அப்போ குருவினுடைய அணி எல்லாமே மைனஸ், பொருளாதாரத்துக்கு மைனஸ். குரு, கேது, சந்திரன், செவ்வாய், சூரியன், இது எல்லாமே பொருளாதாரத்துக்கு மைனஸ். பொருளாதாரம் கொடுக்கணும்னா சனி, சுக்கிரன், ராகு, புதன், இதுதான் பொருளாதாரத்தை கொடுக்கணும். இந்த கிரகம் ஜெயிக்கணும்னா இந்த விஷயங்கள் வரணும். இப்படி வந்து 2, 6, 10 வேலை செய்யணும். அபரிமிதமா சம்பாதிக்கணும்னா அபிஜித் வேலை செய்யணும். ஃபர்ஸ்ட்ல பாருங்க, 2ஆம் இடத்தை ஹோல்டு பண்ணல, 6ல இல்ல, 10ல இல்ல, சம்பந்தமே இல்லாத 1, 5, 9, 9 5ஆம் இடத்துல இருக்கு. வீடு கொடுத்தவன் லக்னத்துல, சாரம் கொடுத்த சந்திரன் 3ல. இது மட்டும்தான் பரவாயில்ல. ஆனாலுமே இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அணி எதுவுமே சப்போர்ட் பண்ணாது. அப்ப சுக்கிரன் எங்க இருக்காரு பாருங்க, சுக்கிர திசை ஃபர்ஸ்ட் மைனஸ். அப்ப திசைநாதன் மைனஸா? என்ஜினே அவுட்டு சார். டிரைவர் எப்படி ஓட்டினா என்ன, என்ஜின் அவுட்டு. சாரநாதன் சாரி, சுக்கிரன் வந்து நல்லா தான் இருக்காரு. சுக்கிரன் என்ஜின் வந்து ஓகே, பிளஸ் தான். சந்திரன் பிளஸ் மாதிரி தெரியும், சரிங்களா? அவர் உட்கார்ந்து இருக்கிறது புதனுடைய சாரம், அதுவும் நல்லா தான் இருக்கு. சரிங்களா? இதை போட்டுக்கலாம். சரி, அடுத்தது கொடுக்காத கிரகம் கொடுக்கறது, சரி கொடுக்காத கிரகம், சாரி சந்திரன் வந்து கொடுக்க மாட்டார். சாரநாதன் அவுட்டா? வீடு கொடுத்த சனி கொடுப்பாரா? இதெல்லாம் கொடுப்பார். சரி, இப்ப சுக்கிரன் வந்து பாசிட்டிவான கிரகம் தான். அப்ப சுக்கிரன்ல வந்து மிட் பாயிண்ட்னா என்ன வரும்? சுக்கிரனுடைய மிட் பாயிண்ட் குரு, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ராகுவும் குருவும் தான் வருவார்.
சுக்கிரன் வந்து சந்திரன் சார்ந்து இருக்கிறது.
5, இது 6.
அப்போ சந்திரன் வந்து ஆப்போசிட் அணியில, அதனால வந்து அவங்க நல்லா தான்.
ஆமா, அதாவது குருவினுடைய அணி கொடுக்காது சார், கொடுக்காது.
இல்ல, சுக்கிரன் சந்திரன் தானே உட்காந்துருக்காரு,
பொருளாதார பாதகம். சுக்கிரன் சந்திரன் சாரத்துல உட்கார்ந்துருக்காரு, ஆப்போசிட் அணி கொடுக்காதல்ல, அதனாலதான் மைனஸ் போட்டோம்.
அது ஆப்போசிட் அணி தானே.
ஓகே.
சனி வந்து புதன் வீட்டுல இருக்க நல்லதுதான். இது வந்து பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே அவருக்கு வந்துருச்சு சார். அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்துக்கள் எல்லாமே 5, 9 எல்லாமே பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் லாபம் உண்டு. இவர் வந்து தொழில் பண்ண லாபம் அடைவானா அடைய மாட்டார். ஆனா ஆரம்பத்துல பாருங்க, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய். சுக்கிரன், சூரியன், சந்திரன் இதெல்லாம் இருக்கா? சந்திரன், செவ்வாய் எல்லாம் இருக்காரா? சூரியன் இருக்காரா? சந்திரன் இருக்காரா? செவ்வாய் இருக்காரா? ராகு, ராகு எங்க இருக்காரு பாருங்க, 10ல புதன் வீட்டுல இருக்காரு. ராகு, குரு, குரு சுக்கிரன் வீட்டுல ஓரளவுக்கு ஓகேன்னு எடுத்துக்கலாம். குரு சனி, சனி வந்து புதன் வீட்டுல ஓரளவுக்கு ஓகேன்னு எடுத்துக்கலாம். குரு சனி புதன், குரு சனி புதன். புதன் எங்க இருக்காருங்க? சனி வீட்டுல ஓரளவுக்கு ஓகே. சரிங்களா? இப்ப பாருங்க, சுக்கிரன் வந்து ஆரம்பத்துல இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் சுக்கிரன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த வீடு இருக்கு பாத்தீங்களா? இந்த வீடு இன்னும் ஓப்பன் ஆகல. ஆனா கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்ன? சந்திரன், செவ்வாய், சூரியன் எல்லாமே மூணுமே இப்போ சூப்பரா சம்பாதிக்கிறாங்க. சுக்கிரன்ல இருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் வரைக்கும் நல்ல ஏர்னிங்ஸ். அடுத்து வர ராகுவும் பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா அது வந்து கீ பாயிண்ட்ல மிட் பாயிண்ட்ல எங்கேயுமே வரல. குரு வராரு பாருங்க, சுக்கிரனுடைய மேக்சிமம் என்ன வரும்? சுக்கிரனுக்கு ராகுக்கு அப்புறம் குரு இந்த இடத்துல வரும்போது அடி வாங்க ஆரம்பிக்கிறார். ஏன் கொடுக்க மாட்டார்? இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் ஏன் கொடுக்குறாங்கன்னா கெடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுப்பாரு. இந்த இடத்துல என்ன பண்றாங்க? சம்பாதிக்கிறாங்க, மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க, வீட்டுக்கே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. கொடுக்காத கிரகம் தான் கொடுக்குற மாதிரி கொடுக்குது எல்லாமே. ஆனா பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணல. கெடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுப்பாரு. நம்ம ஒரு கான்செப்ட் இல்லையா? 5ஆம் இடத்துல ஒரு கிரகம் வேணும்னா டெபாசிட் பண்ணிட்டே இருக்கும். 5ஆம் இடம் என்னால லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். 5ஆம் இடம் என்பது டெபாசிட் மணி. சம்பாதிச்சதுல திருப்தி இல்லாம மீண்டும் மீண்டும் மார்க்கெட்டுக்குள்ள போட்ட ஆட்கள். அப்ப என்ன பண்ணாங்க? மீண்டும் மீண்டும் போட்டே இருக்காங்க. காசு வருது கொடுக்குறாங்க, காசு வருது கொடுக்குறாங்க, காசு வருது கொடுக்குறாங்க. போட்டுட்டு இந்த குரு ஆரம்பிச்சுன்னு என்ன பண்ணுதுன்னா, இந்த குரு பாதகம் வேலை செய்யுமா? அடி மைனஸ். ஏன் குரு மைனஸ் இருக்குன்னா 2ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து வக்ரமாயி பொருளாதாரத்தை கெடுக்கிறார். சுபகேந்திரம், அதாவது இது வந்து இந்த லக்னத்துக்கு அசுப கேந்திரம், வக்ரமானதால் சுபகேந்திரம், அசுபத்தை செய்யுது. சரிங்களா? அசுபத்தை செய்யுது. உயிர்காரகத்துல அசுபம் பொருளாதாரத்தை கொடுக்கணும். ஆனால் இது வந்து பாத்தீங்கன்னா ராகு சாரத்துலயும் இருக்கும் இந்த கிரகம். அப்ப டோட்டலா இந்த பொருளாதாரத்தை மைனஸ் பண்ணுது. இந்த குருவுக்கு அப்புறம் பாருங்க சனி வருது பாருங்க. சனி நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. திரும்ப திரும்ப அதே சொல்றேன். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து லக்ன தொடர்புல இருக்காரு. மீண்டும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. இந்த மீண்டும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா 1, 5, 9 டெபாசிட் பண்ணி, டெபாசிட் பண்ணா லாங் டைம் பண்ணா நல்லா இருக்கும். அதுக்கு பதிலா ஷார்ட் டைம் பண்ணீங்கன்னா இந்த வீடு டோட்டலா ஓப்பன் ஆயிட்டாரு. சுக்கிரன் பொருளாதாரத்தை கொடுக்கணுமேனா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் 9, அதே போல வந்து 5ஆம் இடத்துல கூடிய பூர்வீக சொத்துக்கள் தான் வரும். 2, 6, 10 என்று சொல்லக்கூடிய பாவத்துக்கு நெகட்டிவான பாவம்.
பொருள் ஈட்ட முடியாது. உங்க பரம்பரை சொத்து உங்க குழந்தைங்க சம்பாதிச்சு கொடுக்கணும்னா கொடுத்துருவாங்க, பேர் புகழ் கிடைச்சிரும், ஒரு வெளிநாட்டுல இருந்து பணம் வரணும் அதெல்லாம் கொடுத்துருவாரு. ஆனால் நீங்க உழைச்சு சம்பாதிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. டெபாசிட் பண்ணலாம், லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் 1 5 9 என்பது long time investment. Short time பண்றதுன்னா 2 6 10, இன்ட்ராடேல 2 6 10. பொருளாதாரத்தை கொடுத்தா இன்ட்ராடே பண்ணலாம், எல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்ப பாருங்க, 5ஆம் இடத்துல வந்த உடனே சுக்கிரனுடைய வீடு சனி வீடு தானே சார் கொடுக்கணுமேன்னு கேட்டா 5ங்க நான் சொன்னேன் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஓகே. ஒரு ஒரு எஸ்ஐபி பேஸ்ல பண்ணக்கூடியவங்க, அதே போல வந்து ஒரு டெபாசிட், அதாவது லாங் டைம் ஒரு 3 years 4 years share மார்க்கெட்ல வாங்குறவங்கள நல்ல லாபம். ஆனா இவங்க பாருங்க, சந்திரனுடைய சார் லாபாதிபதி சாரம், லாபத்துல பண்ணணும் இல்ல, இன்ட்ராடேல போய் பண்றாங்க. குருவினுடைய அணி ஆகாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அது சந்திரனுடைய சாரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அந்த டைம் வருது பாருங்க, கரெக்டா குரு முடிஞ்சு சனி இந்த வீடு ஓப்பன் ஆன உடனே குருவுல சனியில சந்திரன் அந்தரம் பெரிய அமௌண்ட் லாஸ் பண்றாங்க. நான் எழுதி வச்சிருக்கேன், அதை தான் போட்டுட்டு இருக்கேன். சரிங்களா? சுக்கிரன்ல சனி புத்தி சந்திரன் அந்தரத்துல இதே அந்தரங்கள் வேலை செய்யும் போது டோட்டலா வாஷ் அவுட் பண்றாங்க. டோட்டலா -0, பொழைக்க முடியுமா நம்ம கிட்ட வராங்க, மொத்தத்தையும் மைனஸ் பண்றாங்க. குறிப்பா இன்ட்ராடேல லாஸ் பண்றாங்க. இது லாபத்தை கொடுக்காது. இந்த கிரகம் சொல்றது என்னன்னு கேட்டா, 5ஆம் இடங்கிறது டெபாசிட் பண்ணுங்க, பேங்க்ல போடுங்க, குறைந்த வட்டி வரக்கூடிய இடம் தான். 2 6 10 அதீத வட்டி வரும். 1 5 9 டெபாசிட் பண்ணக்கூடிய இடம். அப்ப டெபாசிட் பண்ணணும்னா டெபாசிட் பண்ண கிடையாது. இதனால் வந்த பிரச்சனை. இன்னொன்னு பாருங்க, நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்கு? இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரம் வந்து 4 8 12 இருக்கு. 4ஆம் இடம் என்பது குருவினுடைய வீடு, கொடுக்காது. நட்சத்திரங்கள் இயங்கும் பொழுது மிகப்பெரிய விஷயத்தை செய்யும். நட்சத்திரம் என்பதுன்னா உயிர் புள்ளி, உங்களுடைய எண்ணங்கள் எதுல இருக்கு அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அதிபதி லாபத்தில் இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அப்ப 4ஆம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கு குரு வீட்டுல. குரு கொடுப்பாரா? இந்த லக்னத்துக்கு கொடுக்க மாட்டார். பொருளாதார பாதகத்தை கொடுக்கக்கூடிய லக்னம். அப்ப பொருளாதார அவுட்டு, குருவுல அவுட்டு. அடுத்தது பாருங்க, 8ஆம் இடமான செவ்வாய் வீட்டுல சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கு. செவ்வாய் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அதுவும் மைனஸ். அதுக்கப்புறம் பாருங்க, 12ஆம் இடத்துல சூரியன் வீட்டுல சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கு. சூரியன் கொடுப்பாரா? அவரும் கொடுக்க மாட்டார். சோ நட்சத்திர பாவங்கள் எதுவுமே பொருளாதாரத்துக்கு வேலையே செய்யல. அதுக்கு பதிலாக உயிர்காரகமா வேலை செஞ்சிருக்கு. இந்த உயிர்காரகங்கிறத நம்ம என்ன சொல்றோம்? லாஸ்ன்னு சொல்றோம். இவர் ஃபர்ஸ்ட் லாஸ் ஆனதுக்கு காரணம் அடுத்தவர்களை நம்பி பணம் போட்டது. 5ஆம் இடம் என்பது அடுத்தவர்களை நம்பி பணம் போடவே கூடாது, ஏமாந்து போறதுன்னு அர்த்தம். 5ஆம் இடம் என்பது ஏமாந்து போறது. அப்ப பணம் கொடுத்து இன்ட்ராடே பண்ணும்போது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் செட் ஆகும். இன்ட்ராடே பண்ணும்போது ஏமாந்து போறாரு, லாஸ் பண்றாரு. காரணம் 4 8 12 நட்சத்திரங்களாக இருக்கு. நான் 4 8 12 போன லக்னம் சொன்னேன், புரட்டி போட்டு லைஃபையே மாத்திரும். கீழே இருக்கிறவனை அடிச்சு தூக்கி மேல நிறுத்துறதும் 4 8 12 தான். அதே நேரத்துல மேல இருக்கிறவனை அடிச்சு போட்டு கீழே கொண்டு வரதும் 4 8 12 தான். லைஃப்ல ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா 4 8 12 சுபமாக இருக்கணும், இல்லைன்னா மைனஸ். புரியுதுங்களா? அப்போ இந்த சூரியன் அப்படிங்கிறது பெரிய லாபத்தில் இல்லை, கவனமாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல வந்து டோட்டலா வாஷ் அவுட் பண்றாங்க. சரி, இதுக்கு ஏதாவது அபிஜித்ல அடுத்தது நல்லது வேலை செய்யுமா, நம்ம அடுத்த கான்செப்ட் எடுக்கிறோம். சரி, இதுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்க?
இவங்க எப்ப அடுத்ததுக்கு வந்து சம்பாதிச்சு மேல வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கான்டாக்ட் பண்றோம். அடுத்த அடுத்தானே கேட்பாங்க, சார் லாஸ் ஆயிடுச்சு, இழந்ததை மீட்கணும், எப்ப மீட்கிறது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எடுப்பாங்க இல்லையா? அப்ப நம்ம அடுத்தது வந்து என்ன பண்ணோம்னா, இந்த லக்னத்துக்கு யாரெல்லாம் கொடுப்பாங்கிறது ஒரு லிஸ்ட் அவுட் பண்றோம். இந்த லக்னத்துக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து புதன், சனி, ராகு, சுக்கிரன். நல்லா பாத்துங்க, சுக்கிரன் தான் சனி வீட்டுல தான் இருக்காரு. வீடு கொடுத்தவன் போய் புதன் வீட்டுல தான் உட்கார்ந்துருக்காரு. நான் அதனால சொன்னா பூர்வீக சொத்துக்கள் வந்துருச்சு. 9ஆம் இடத்தை ஹோல்டு பண்ணதுனால அப்பா வழி சொத்துக்கள் லாபம். 4, 8, 12 அப்படிங்கிறது உங்களுடைய பரம்பரை சொத்துக்களை பத்தி பேசக்கூடிய ஒரு இடம். 1, 5, 9 பரம்பரையை சொல்லும், 4, 8, 12ங்கிறது பரம்பரையை சொல்லும், அம்மா அப்பா வழி பரம்பரை சொல்லும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது அதெல்லாமே எழுதி வச்சிருவாங்க. இது எல்லாமே எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வச்சதை தான் இவர் கொண்டு போய் லாஸ் பண்ணிட்டு இருக்காரு. புரிஞ்சுக்குங்க. ஆரம்பத்துல நல்லா இருக்குன்னு சொன்ன இல்லையா, அதெல்லாமே இது மாதிரி வந்ததுதான். வந்த காசை கொண்டு போய் மார்க்கெட்ல போட்டு தான் லாஸ் பண்றாங்க. அப்ப இவர் அடுத்தது எப்ப ஜெயிப்பார்னு நம்ம எடுக்கணும். அப்போ நம்ம ஒரு கான்செப்ட் போடுறோம். இதுக்கு ஏதாவது அபிஜித் வேலை செய்தா இழந்ததை உடனே மீட்கணும்னா ஒரு அபிஜித் வேலை செய்யணும். இந்த லக்னத்துக்கு நான் ஏற்கனவே குரு பண்ண மாட்டார். அப்ப இந்த குருங்கிற இது டோட்டல் வாஷ் அவுட். 4ஆம் இடமும் 7ஆம் இடமும் டோட்டல் வாஷ் அவுட். அப்ப கொடுக்கணும்னா யாரு வரணும்? 1 6 10. அப்போ புதன் வரணும். இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன சொல்லியிருக்கோம்? இந்த வீட்டுல என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? நட்சத்திரத்தை அபிஜித் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா சூரியன் இருக்காரு, சந்திரன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு. இந்த வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க? செவ்வாய் இருக்கு நட்சத்திரம், ராகு இருக்கு, குரு இருக்கு. இதுல குரு கொடுக்க மாட்டாரு, செவ்வாய் கொடுக்க மாட்டாரு, சூரியன் கொடுக்க மாட்டாரு, மறுபடியும் செவ்வாய் கொடுக்காது, சந்திரன் கொடுக்காது, ராகு தான் வரணும். அப்போ இந்த வீடாக பாத்தீங்கன்னா புதன் ஆர் ராகு. அப்ப நம்ம கணக்கெடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன் சாரத்திலோ அல்லது ராகு சாரத்திலோ ஒரு கிரகம் நின்று திசை நடத்தணும், அல்லது புதன் வீட்லயோ அல்லது ராகுடைய சாரத்திலயோ கிரகம். ராகுக்கு வீடுகள் கிடையாது இல்லையா? அப்போ புதன் ராகு காம்பினேஷன் ஒரு கிரகம் இருக்கணும். அப்ப இந்த புதன் ராகு காம்பினேஷன் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நிமிஷம். இந்த புதன் ராகு காம்பினேஷன்ல யாரு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வந்து சந்திரன், சந்திரன் புதன் சாரம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதன் ராகு சாரத்துல ஏதாவது கிரகம் இருக்கா? சந்திரன் செவ்வாய் ராகு திசை வரும். ராகு திசை வரும்போது ராகுவே புதன் வீட்டுல கண்டிப்பா நல்லா இருக்கும். ராகு திசை நல்லா இருக்கும், ராகு திசை நல்லா இருக்கும், சந்திர திசை நல்லா இருக்கும். சூரியன் ஒரு அளவுக்கு தான், ரொம்ப பெரிய லாபத்தை கொடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சூரியன் சந்திரன் செவ்வாய், செவ்வாய் நல்லா இருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா புதன் வீட்டுல இருக்காரு.
செவ்வாய் கொடுக்க மாட்டாரு. புதன் வீட்டுல இருக்கிறது சிறப்பு. ஆனா லக்ன தொடர்பு 10ஆம் பாவம் வேலை செய்யணும். அபிஜித்துங்கிறது இந்த பாவத்துல கிடையாது. இது ஒரு அபிஜித்தா வேலை செய்யும். இந்த பாவத்துக்கு இந்த பாவம் அபிஜித்தா வேலை செய்யும். அப்போ புதன் வந்தாலே இந்த வீட்டுல இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான விஷயத்த பண்ணணுங்கிறது ரூலு. இது கரெக்டா இதுக்கு இது ஜெயிக்கணும்னா இந்த இடத்துல போகணும். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே கான்செப்ட் என்னன்னா, ஒண்ணு புதன், இன்னொன்னு ராகு. அப்போ புதன் ராகு சம்பந்தப்பட்டிருக்காருன்னு பார்த்தால் சந்திரன் புதனுடைய சாரத்துல கேட்டை நட்சத்திரம் நிற்கிறார். பாருங்க, 11ஆம் அதிபதி 3 செவ்வாய் வீடு, அது கொஞ்சம் மைனஸ் தான், இல்லைன்னு சொல்லல. செவ்வாய் வீடுங்கிறது மைனஸ் தான். ஆனா சந்திரன் புதனுடைய சாரத்தில். இந்த இடத்துல நம்ம காம்பினேஷனை நம்ம பிரிச்சோம்னா புதன் வந்து எங்க இருக்காரு பாருங்க. இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து 6ஆம் இடத்துல. அப்ப நட்சத்திரம் வந்து 2, 6, 10 வேலை செய்யுது. 10ஆம் பாவம் ஹோல்டிங் ஆயிடுச்சு. 1, 2, 3, 4, 5. 11ஆம் பாவத்தை சந்திரன் ஹோல்டு பண்ணிட்டார். 11 லாபமா? ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அது 5, எதிராளிக்கு நஷ்டம், இவருக்கு லாபம். அப்போ எதிராளியோட லாபம் இந்த இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு வரப்போகுது. சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எங்க இருக்குன்னு பாருங்க. 1, 5, 9. இந்த 1, 5, 9 வரும்போது மறுபடியும் கவனமா இருக்கணும். இந்த 1, 5, 9 வேலை செய்யும்போது ஒரு லாஸ் சந்திச்சு தான் லாபத்தை வரும். அப்ப சந்திர திசை பாதிக்கு மேல இந்த ஜாதகம் இழந்ததை மீட்கக்கூடிய அமைப்பு. சந்திரன் இருக்க சொல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சந்திரன் வந்து கேட்டை நட்சத்திரம், புதன் 6க்கு போயிடும், நட்சத்திராதிபதி 6ல. அப்ப சந்திரன் புதனாகத்தான் வேலை செய்வார். சந்திரனுக்கு நட்சத்திரமும் ராகு கேதுக்கு வீடுகளும் ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அப்ப இந்த லக்னத்தோட அபிஜித் புதன் வேலை செய்யறாரு. புதன் வாங்கினது வந்து பாருங்க ராகு சாரம் 10 டிகிரி 27 மினிட்ஸ். அப்ப ராகு 10லயே இருக்காரா? அப்போ 10ஆம் இடம் சூப்பரா வேலை செய்யுது. புதன் வேலை செய்யறாரு நம்ம கான்செப்ட்ல, ராகு வேலை செய்யறாரு. பத்தாததுக்கு வீடு கொடுத்த சனி மீண்டும் மீண்டும் லக்னத்துல தான். இந்த லக்னம் மட்டும் கொஞ்சம் கவனம், 1, 5, 9 மட்டும் வேலை செய்ய கவனமா இருக்கணும். சந்திரன் நட்சத்திரமா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1, 5, 9 தான் வரும். இந்த 1, 5 9 ஒரு மைனஸ் தான். சுய புத்தி கவனமா இருந்துக்குங்க. சுய புத்திக்கு அப்புறம் இந்த ஜாதகம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லியாச்சு. சந்திர திசை ஆரம்பிக்கும் பொழுது இவரோட லைஃப் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். இப்ப வயசு வந்து பாருங்க அப்ராக்சிமேட்டா வந்து ஒரு 42 கடந்து போயிட்டு இருக்கு. 42 43 வயசு கடந்து போயிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய நம்ம என்ன சொல்ல, சூரியன் முடிஞ்சு சந்திர திசை வரும்போது இந்த ஜாதகம் ஜெயிக்கும், இழந்ததை மீட்டுருவாங்க. 11ஆம் அதிபதி நல்லா இருக்கும். நீங்க வந்து என்ன சொல்லுவீங்க, குரு தானே சார், குருவுடைய அணி சந்திரன் கொடுக்க கூடாது, இது எப்படி கொடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா சந்திரனுக்கு நட்சத்திரம், பராசருடைய ரூலே ரொம்ப சிம்பிள். ராகு கேதுக்களுக்கு வீடுகளும் சந்திரனுக்கு ராகு, சந்திரனை பொறுத்தவரை நட்சத்திரங்களும் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப சந்திரனுக்கு புதன் தான், புதனாகத்தான். அப்ப 1, 10 வேலை செஞ்சிடும். 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல தொழிலால் லாபம் உண்டு. 3ஆம் இடம் ட்ரேடிங்கு, ட்ரேடிங்ல ஜெயிப்பாரு. ஆனால் செவ்வாய் வீட்டுல இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 33 33 33, ஒரு 33 மைனஸ் பண்ணிக்கோங்க, 166 ரூபா வீட்டுக்கு வரும். அவ்வளவுதான். சந்திர திசையில ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் பார்த்தோன்னு சொல்லியாச்சு. சந்திர திசை வராமல் உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாது. சூரிய திசை நடந்தனா சூரியன் மறுபடியும் பாதகத்துல, மறுபடியும் அவர் இருக்கக்கூடியது குருவினுடைய சாரத்துல, மறுபடியும் குரு வீடு 60% மைனஸ்ல தான் இருக்காரு. சூரியன் பொருளாதாரத்தை கொடுக்காது.
மீண்டும் மீண்டும் ட்ரேடிங் பண்ணி லாக் ஆகாதீங்க, முடிஞ்சா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. ரொம்ப சிம்பிள். பார்த்தோம்னா 10 நிமிஷம் தான். ஆனா இதுக்கு வந்து நம்ம 1 மணி நேரம் விளக்கம் கேட்பாங்க, ஏன் எப்படி எதுக்கு அப்படிங்கிற விளக்கங்கள் கேட்கும் போது நம்ம அதுக்கு சொல்லுவோம். சார் பாவ அபிஜித் வேலை செய்யுது சார், திசா புத்திகள்ல வந்து நீங்க பிறந்தது கேட்டை நட்சத்திரம், அந்த கேட்டை அப்படிங்கிற அந்த புதனுடைய வீடே இது ஒரு பிளஸ், இது ஒரு பிளஸ் சார், இதுக்கு எடுத்ததுன்னா இது கொடுக்கும் சார். அப்ப இது 1 10 இந்த ரெண்டுமே அபிஜித்தா வேலை செய்யும். ஏழாம் பாவ வாடிக்கையாளர் பாவத்துக்கு முதல்ல நீங்க லாஸ், எதிர்பாவத்தை நம்பி கொடுத்தாலும் அங்க லாஸ், இனிமேல் உங்களை நம்பி வரும்போது நீங்க ஜெயிச்சிருவீங்க. நாலாம் பாவத்துக்கு 10ஆம் பாவம் ஜெயிக்கும். சொத்தோட வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கோம். சொத்து வாங்கி செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. அம்மா அப்பா கொடுத்து சொத்து விடுங்க, இவர் ஓன் உழைப்புல சம்பாதிப்பார். புரியுதுங்களா? ஓன் உழைப்புல சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சோம். அவரு சார் கண்டிப்பா வந்துடும், கண்டிப்பா வந்துடும் கேட்டாரு. தோத்தது சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு ஜெயிக்கிற சொல்ல தெரியாதா? இந்த ரெண்டு மைனஸ்னா இந்த ரெண்டு பிளஸ், அவ்வளவுதான். ஒவ்வொரு பாவத்துக்கு எதிர்பாவம் ஆப்போசிட். 2 அபிஜித் நெகட்டிவ், 2 அபிஜித் பிளஸ் பாசிட்டிவ். சார் அபிஜித்னா ஒண்ணுமே இல்லை, கேந்திரத்துல இருக்கும் சார். கேந்திரம் வேலை செய்யும். 1 4 7 10ங்கிற கேந்திரம் வேலை செய்யும். அந்த கேந்திரத்துல ஒண்ணு கிரகம் இருக்கணும் அபிஜித்தாக, இல்ல நட்சத்திரம் இருக்கணும் அபிஜித்தாக. அந்த நட்சத்திரம் அந்த கிரகம் போய் உட்காந்துடணும், இல்ல அந்த வீட்டுல போய் உட்காந்துடணும். உட்கார்ந்தா லாபம். அப்போ இங்க இது பிளஸ்னா இது மைனஸ் தானே, அப்ப இதுல உட்காரக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. விரய பாவத்துக்கு 4 8 12 வேலை செஞ்சா அதுவும் அது ஒரு அபிஜித்தா வேலை செய்யும். இதெல்லாம் வச்சுதான் நம்ம ஒரு ஜாதகத்தை முடிவு பண்ணணும். மத்தபடி குரு வந்து நல்லவர், ஏழாம் பாதி 4 7 குடையவர், நான் நிறைய சொத்து வாங்குறேன், சொத்தெல்லாம் வந்திருக்கு, வச்சு காப்பாத்தீங்கன்னு பாத்துக்கோங்க. குரு திசையில வச்சு காப்பாற்ற முடியாது. புதன் திசையில் சொந்தமா உழைச்சு சாப்பிடுவீங்கன்னு நான் சொல்லுவேன். கன்னி லக்னத்தை பொறுத்து நாங்க சொல்றதே வந்து ரொம்ப சிம்பிள். சூரியன் கெடுக்குதா சந்திரன் நல்லா இருக்கும், அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அது அப்படியே கிரகம் உட்காரும், மாறவே மாறாது. அது வந்து அந்த அபிஜித்தான வீட்டுல போய் உட்காந்துரும், அபிஜித் நட்சத்திரத்துல போய் உட்காந்துருவாரு. இந்த புதன் சாரம், புதன் தானே, ரெண்டே ரெண்டு அபிஜித் தான் இருக்கு. ஸோ இதனுடைய அடிப்படையில பார்க்கணும். ஸோ ஒரு கன்னி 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 ரொம்ப சிம்பிளா முடிச்சு.
இப்போ நம்ம பார்த்த கன்னி லக்னம்
ஏன்னா ஏற்கனவே முதல்ல விளக்கம் நிறைய கொடுத்துட்டோம். அது.
வீடியோ இப்போ பார்க்க ஆரம்பிச்சவங்க ஃப்ரண்ட்ல போயிட்டு பார்க்க ஆரம்பிங்க. கிட்டத்தட்ட வந்து.